என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஏங்க
வாங்க வாங்க.
என்னாச்சு? அங்கே சாப்பிட்றதுக்கு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. பசிக்கலையா?
இல்லை, பசி இல்லை.
அது எப்படி மத்தியானம் சாப்பிட்டது இப்போ வரைக்கும் பசிக்காமல் இருக்கும்? ஆ, நமக்கெல்லாம் ஏழு மணிக்கெல்லாம் இங்கே சாப்பாடு கொடுத்துருவாங்கன்னு தெரியுமில்ல, இப்படி இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. வாங்க வந்து சாப்பிடுவீங்க.
பசி இல்லை, நீங்கள்லாம் சாப்பிடுங்க.
மனுஷன் வாழ்கிறதே இந்த சாப்பாட்டுக்காக தான். அதெல்லாம் வேண்டான்னு சொல்லக்கூடாது சரிங்களா? அதுவும் இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டு வேண்டான்லாம் சொல்லக்கூடாது. நம்ம அங்கே எதுவும் நம்ம வீட்டில் எதுவும் இருந்தோம்னா எதை க கையில் கிடைக்கிறத வாயில் போட்டுக்குவோம். இங்கே அப்படி இல்லை, எல்லாரும் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடணும். அப்போல்லாம் ஒருத்தர் விட்டு ஒருத்தர்லாம் சாப்பிட மாட்டாங்க சரிங்களா? வாங்க நீங்கள் முதல்ல.
இல்லைங்க, பசி இல்லை.
பசி இல்லை பசி இல்லை பசி இல்லை. முகமெல்லாம் வாட்டமாக இருக்குது, கண்ணெல்லாம் கலங்கி இருக்குது. என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? யார் எதுவும் சொன்னாங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு காலையில் ஒரு தம்பதி வந்தாங்க, எங்களுக்கு கல்யாண நாளுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே சாப்பாடெல்லாம் பரிமாறினாங்க. அதுலேருந்து நானும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்களும் வருத்தமாகவே இருக்கீங்க. என்ன ஆச்சு?
உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னங்க, எனக்கு என் பையன் ஞாபகம் வந்துருச்சு. அந்த பையன் மாதிரியே தான் இருப்பான் என் பையனும்.
அவங்க தான் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன விடுங்க.
அவங்க வெளிநாட்டுக்கெல்லாம் ஒன்றும் போகலங்க.
வெளிநாட்டுக்கு போகலையா? அப்புறம்
நான் சொல்கிறது யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. மனசுக்குள்ள ஆயிரம் கஷ்டம் இருக்குது, வெளியே யார்கிட்ட சொல்கிறது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியலங்க. அதுவும் வெளியே சொன்னால் என் பையன் திட்டுவான்ற காரணத்துக்காக தான் மனசுக்குள்ள அத்தனையும் போட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பாருங்க, கோவமோ தாபமோ எதையுமே நம்ம ஓ மனம் விட்டு பேசிடணும். அதை விட்டுட்டு நம்ம உள்ளுக்குள்ளேயே அடைச்சி வச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு மனவியாதியே வந்துடும்.
ஆமாங்க.
என்னன்னு சொல்லுங்க என்கிட்ட.
இல்லைங்க, என் புருஷன் இல்லாமல் என் பையனை வளர்க்குறதுக்கு அம்பிட்டு கஷ்டப்பட்டேங்க. காசு பணம்னு அவனுக்குன்னு நான் எதுவும் பெருசாக சேர்த்து வைக்கல. ஆனால் காசு பணம் கூட எப்படியா இருந்தாலும் யாராவது வந்து அது களவன் எடுப்பதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் கல்வி செல்வத்தை யாராலையும் கைப்பற்ற முடியாதுன்னு தான் நான் படிக்கலனாலும் அவன் படிக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணி நல்லா செலவு பண்ணி படிக்க வச்சேன். அதுக்கப்புறம் பொண்ணு பார்த்தோம், அந்த புள்ள அவங்க வீட்டில் வேணான்ட்டாங்க. அப்புறம் மறுபடியும் அந்த புள்ள அந்த பிள்ளைக்கு வேற கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இவன் தான் வேணும்ன்ட்டு வந்துருச்சு. இப்போ அவங்க தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
அட கடவுளே,
அந்த பிள்ளைக்கு நான் வீட்டில் இருக்கதே பிடிக்கலங்க. என்னை பற்றி என் பையன் கிட்ட அதை இதை அதை இதுன்னு சொல்கிறாங்க.
ஆத்தாடி.
நான் ஒண்ணுமே பேசலையே என் தங்கச்சிக்கிட்ட. நாங்கெல்லாம் சும்மா சாதாரணமா பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருந்த உடனேயுமே அவங்க ஒட்டு கேட்டுட்டு போய் நம்ம அதை செய்யல இதை செய்யலன்னு உங்க அம்மா எல்லாத்துக்கிட்டையும் புரணி பேசுறாங்க, நம்மளை பத்தி நம்மளை அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லி கடைசியில என்னைய அவன் வீட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா. உடனே இவனு பொண்டாட்டி தான் எனக்கு முக்கியம், நீ எனக்கு முக்கியம் இல்லைன்னு கூட்டிட்டு வந்து விட்டுட்டான். இங்கே அவங்க சேர்த்துக்க மாட்டாங்கல்ல, அதனாலதான் நான் வெளிநாட்டுக்கு போறேன்னு போய் சொல்லி கூட்டிட்டு வந்து விட்டுட்டேன். இன்னைக்கு காலையில அந்த பையன் அவங்க அம்மா அவங்க அப்பாவெல்லாம் பாத்துக்கிறத பார்த்தோனையும் எனக்கு மனசெல்லாம் சங்கடமா போச்சு. எப்படியெல்லாம் பிள்ளைய வளர்த்துருப்பாங்க, அவனும் வயசான காலத்துல அவங்க அப்பா அம்மாவை எப்படி தாங்குறாங்க, நம்மளும் என்ன தப்பு பண்ணோம் என்ன பாவம்னு தெரியல, நம்ம பையன் கூட்டிட்டு வந்து இங்க விட்டுட்டானேன்னு வருத்தமா இருந்துச்சு.
அப்போ பொய் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்காங்க.
அவ்வளவுதான்.
இதை நீங்கள் அந்த மேடம் கிட்ட சொல்லுங்க, அவங்க அவங்களுக்கு ஏற்ற தண்டனையை வாங்கி கொடுப்பாங்க.
ஐயோ வேண்டாங்க, நம்ம பாருன்னு தெரிஞ்சு தூக்கி கூட்டிட்டு வந்து விட்டுட்டாங்க. மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு எனக்கு மனசு இல்லைங்க.
பெத்தவங்களை இப்படி கடைசி காலத்தில் கைவிட்டா அவங்க எங்கே போவாங்க? தள்ளாடுற வயசு. இதே நம்ம பெத்த குழந்தை இப்படி ரோட்டில் விட்டா அது கஷ்டப்பட்டிருந்தா அதனோட வலியும் தெரியும். எதையும் விடாமல் நீங்கள் பண்ணினது தான் இப்போ இவ்வளோ தூரத்துக்கும் காரணம். நீங்கள் வாங்க, அந்த மேடத்துக்கிட்ட சொல்கிறேன், உங்கள் பையனையும் மருமகனையும் உள்ளே வச்சு லாடம் கட்ட சொல்கிறேன்.
இல்லைங்க இல்லைங்க வேண்டாங்க, நான் இங்க பாதுகாப்பாக தானே இருக்கேன். அப்ப என் கூட என் பையன் வெளியே எங்கேயும் விட்டா நான் கஷ்டப்பட்டுருவேன்னு சொல்லி தானே இங்கே கூட்டிட்டு வந்து விட்டுருக்கான். நான் இங்கே இருக்கேங்க.
இதுதாங்க இதுதாங்க பெத்தவங்க கிட்ட இருக்கிற ஒரே பிரச்சனை இதுதான். தான் கெட்டு போனாலும் பரவாயில்ல, தன் புள்ள நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அதுக்கு தான் இப்படி ஒரு கஷ்டம்.
இருந்துட்டு போட்டுங்க, அவன் நல்லா இருக்கட்டும், அது போதும்.
இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு கண்டிப்பாக கடவுள் தண்டனை கொடுப்பான்.
ஐயோ உங்க வாயால் அப்படி சொல்லாதீங்க.
எப்படிங்க சொல்லாமல் இருக்க முடியும்? சங்கட்டமாக இருக்கு உங்களை பார்க்கறதுக்கு. ச்சே.
அதனால என்னங்க, எனக்கு நான் என்ன குறைஞ்சா பெற போறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏம்மா எதுக்கு கூப்பிட்ட செல்வி?
மாமா, அத்தையும் மாமாவும் இத்தனை வருஷம் பதினாலு வருஷமாக பிரிஞ்சிட்டாங்க. இதுக்கப்புறமும் அவங்க ஒன்று சேர்ந்துருக்காங்கன்னா அது ஏதோ ஒரு காரணம்தான். இத்தனை வருஷம் ஏதோ கீரியும் பாபமாக வாழ்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம் மாமாவுக்கும் அறுபது வயசு ஆகிப்போச்சு. அவங்களுக்கு ஒரு அறுபதாம் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பண்ணணும்னு நான் மாமாட்ட பேசினேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அறுபதாம் கல்யாணமா? அதுக்கெல்லாம் செலவு அதிகமாகுமா என்னன்னு தெரியலையே. நம்மக்கிட்ட பெருசாக பணம் எதுவும் இல்லை.
ஏங்க, நம்ம என்ன பெருசாவா பண்ண போகிறோம்? ஏழைக்கு எட்டு எள்ளு ரெண்டு கணக்கா ஏதோ நமக்கு தெரிஞ்ச நாலு பேர்த்த கூப்பிட்டு அந்த மாதிரி விசேஷத்தை பண்ணுவோன்னு சொல்கிறேன். முதல் கல்யாணம் தான் அவங்களோட வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும் கோவம் அப்படி இப்படின்னு போயிடுச்சு. இனிமே வாழ்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் இப்படி பண்ணுவோன்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இதை பண்ணணும்னா பெற்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அறுபதாம் கல்யாணம் பண்ணோம்னா பிள்ளைங்களுக்கும் பாக்கியம் தானேங்க. இந்த கொடுப்பனை நமக்கு இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன்.
அண்ணே என்ன சொன்னாரு?
மாமா என்ன சொல்லுவார்?
மாமா எல்லாத்துக்கும் சரின்ட்டாரு.
ஏன்னா இந்த வீட்டுக்கு பெரியவர் சந்தோஷ் அண்ணன் தான். அவர் கேட்டு அவரோட முடிவு தான் நம்ம பண்ண முடியும். நம்ம இஷ்டத்துக்கு எதுவும் பண்ண முடியாது.
அவர் சரின்ட்டாரு, நீங்கள் தான் என்னன்னு பார்த்து சொல்லணும்.
அண்ணனே சரின்னு சொன்னதுக்கப்புறம் மே வேற என்ன பேச்சு? நாளைக்கு என்ன ஏதுன்னு கலந்து பேசி ஏதாவது முடிவு பண்ணுவோம்.
ம் சரிங்க.
மாமா வேற ஃபோன் பண்ணாரு ஊருக்கு வர சொல்லி. என்ன பண்ணுறது?
அவங்கக்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க.
நம்மளும் ஊருக்கு வருவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
மாமாவுக்கும் அத்தைக்கும் கல்யாணத்தை முடிச்சு வைப்போம், அதுக்கப்புறம் ஊருக்கு போவோம்.
ம் செல்வி,
என்ன மாமா?
உன்னை மாதிரி ஒரு மனைவி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா?
ம் என்ன நக்கலா?
லூஸு, நக்கலும் இல்லை நிக்கலும் இல்லை. எப்படி சொல்கிறது?
அப்படியே சொல்லுங்க.
இல்லை, உனக்கும் எனக்கும் கல்யாணம்னு சொல்லும்போது கூட பெருசாக எனக்கு எதுவும் தோணலை. நம்ம வாழ்க்கை எப்படி இருக்க போதோ, நீ என்ன மாதிரி கேரக்டர் எதுவுமே தெரியாது. ஆனால் நீ கொஞ்சம் வாயாடின்னு மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன். அட இல்லைம்மா, சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்னு சொன்னேன். அதுவும் இல்லாமல் நீ கொஞ்சம் துடுக்குத்தனமாக இருப்ப, நம்ம ரொம்ப சைலண்ட்டு. உனக்கும் எனக்கும் எப்படிடா செட் ஆகும் அப்படின்னு யோசித்தேன்.
ம் ஓ சைலண்டா, நம்ம வயலண்டா. ம் ம்
ஆனால் குடும்ப பொறுப்பெல்லாம் இவ்வளோ அன்பாக எடுத்து இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு சொல்கிற பற்றியா, அதான் உன்னை நினச்ச பெருமையாக இருக்குது.
ம் ம்
I love you my பொண்டாட்டி.
யோ யோ மாமா, எங்க ஓடுற சொல்லிட்டு? யோ மாமா, யோ மாமா, இந்த வரைக்கும் ஏதோ சொல்ல வராருன்னு பார்த்தா சொல்லிட்டு என்ன நடுங்கிட்டு ஓடுறாரு.
எல்லாம் சரிதாங்க. நம்ம முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி மாமா அத்தைட்டையும் கலந்து பேசணும்ல.
அவங்க என்ன முடிவு? பொண்ணு மாப்பிள்ள அவங்க, நம்ம தான் எல்லாத்தையும் பேசி செய்யணும். எமாடி, இதெல்லாம் பற்றி நமக்கு எதுவும் தெரியாது. ஒரு ஐயரை கூப்பிட்டு ஐயர்கிட்ட கேட்டு என்னென்ன பண்ணுவோம்னு கேட்போம்.
அண்ணன் சொல்கிறதாங்க சரி. நம்ம என்னத்தை போய், நம்ம சின்ன பிள்ளைங்க, நமக்கு எதுவும் பெருசாக தெரியாது. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணதும் கிடையாது.
அப்போ சரி, அப்போ நாளைக்கு கோயிலில் ஐயர் கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டு அதுக்கேற்றாப்புல பண்ணிடுவோம்.
பண்ணுறதெல்லாம் சரி, காசு
ஏமா, இதுக்கெல்லாம் என்ன பெருசாக காசு செலவாக போகுது? நம்ம என்ன பத்திரிக்கை அடிச்சு ஊர் முழுக்கவா இது பண்ண போகிறோம்?
எப்படியா இருந்தாலும் நகை போடணும் இல்லைங்க. தாலியில் நகை எதுவும் போட்டு தானே செய்வாங்க. நகை விற்கிற விலைக்கு இதெல்லாம் வாங்க முடியுமா, செய்ய முடியுமா? அதான் யோசனையாக இருக்குது. ஒரு பவுனே இப்போ செய்கூலி சேதாரம் லொட்டு லொசுக்குன்னு ஒன்று பன்னெண்டு ஒன்று இருபது வந்துடுது. இதில் நம்ம எங்கே போய், அதான் யோசிக்கிறேன்.
இவர் கடவுள் மேலே பாரத்தை போடுவோம், அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று பண்ணுவோம்.
ம் சரிங்க.
நம்ம அப்பா அம்மாவுக்குமே வயசாகி போச்சு. அப்பாவுக்குமே இப்போ அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு என்னமோ இருக்கும்.
ஆமாண்ணே, நம்ம அப்பாவுக்கு அறுபது வயசு வந்திருக்கும்போது நம்மளும் பண்ணியிருக்கணும். எங்கே நமக்கு தான் நம்ம பிரச்சனையே கிடக்கே.
சரி விடுங்க, அப்ப எழுபதாம் கல்யாணம் பண்ணிடுவோம்.
அட என் பெரியம்மா பெரியப்பாவுக்கே பண்ணும்போது நான் என் அத்தை மாமாவுக்கு பண்ண மாட்டேனா? பாரு பாரு எப்படி பண்றேன்னு.
ம் நடத்துங்க நடத்துங்க.
பரவாயில்ல நம்ம மாப்பிள்ளை. நான் கூட எப்படியோ நினைச்சேன். ஹம், நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா பாரு ஒரு ராட்சசி. என் பெத்தவங்களுக்கு பத்து ரூபா புசுங்க மாட்டா. ஆனா என் மாப்பிள்ளை அவங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணணுன்ற அளவுக்கு யோசிக்கிறாரு. இப்படியாப்பட்ட வீட்டுக்காரி என் தங்கச்சிக்கு கிடைச்சது ரொம்ப பெருமை தான் எனக்கு. எனக்கும் இருக்கே ஒரு ராட்சசி. ஹம்.
டேய் மச்சி, உன் பொண்டாட்டி ஓகே சொல்லிடுச்சாப்போ?
பின்ன சொல்லாம இருந்துருவாளா மச்சி? நான் என்ன சொல்றேனோ அதுதானே என் பொண்டாட்டிக்கு வேத வாக்கு. நில்லுனா நிப்பா, உக்காருனா உக்காருவா. அந்த அளவுக்கு வச்சிருக்கேன்டா.
பாவன்டா அந்த பொண்ணு, உன்னை நம்பி கல்யாணம் பண்ணி வந்திருக்கு, ரொம்ப கொடுமைப்படுத்தாதடா.
டேய் மச்சி, இதுல என்னடா இருக்கு கொடுமை? ஆ? அன்பு அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கேன், அதுல என் பொண்டாட்டி அப்படியே மயங்கிக்கிட்டே இருக்கா.
என்னமோ சொல்கிற, ஆனால் எனக்கு ஒரு வெங்காயமும் புரியல. அது சரி, எப்போ தொழில் ஸ்டார்ட் பண்ணுவோம், என்ன ஏது?
ஏதுன்னா எப்ப தொழில் ஸ்டார்ட் பண்ணுவோன்ற, எப்ப நீ பண்ண போறேன்னு கேளு.
என்ன மச்சி, ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணலான்னு பார்த்தா நீ என்னடா இப்பயே கழட்டி விட்ற?
இல்லடா மச்சான், என் பொண்டாட்டிட்ட கேட்டேன். அவ வேற கூட்டு நாட்டெல்லாம் வேணாம் பிஸ்னஸ்ல அப்படின்றா. அதான்.
உனக்கு இந்த பிஸ்னஸை பற்றி ஆனா ஆவனா கூட தெரியாது. நான் தான் உனக்கு எல்லாத்தையும் இது பண்ணேன், இப்போ என்னையவே கழட்டி விட்ற பாத்தியா?
கலட்டி விடுறதுக்கு இல்லை மச்சி, ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ சரியா? நான் காசு போடுறேன், நீ வெறும் உன் மூளையை மட்டும் இதுல கசக்கி போடுற. அப்படின்னும் போது காசு போட்ட எனக்கு அதே வருமானம், வெறும் மூளையை போட்ட உனக்கு இதே வருமானம்னா எப்படிடா இது செட் ஆகும்?
டேய், என்கிட்ட காசு இருந்தால் கொடுப்பேன்டா. எங்கள் அப்பா என் சொட்ட பையன் காசே தரமாட்டேங்கிறான்டா. அதனால தான்டா இப்போ இதாக இருக்கு, இல்லைன்னா நான் கொடுத்துருவேன்டா.
காசை வச்சுக்கிட்டு பேசு மச்சி. நான் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்றேன், காசு கொடு, அதுக்கப்புறம் நம்ம பார்ட்னர் போட்டுக்குவோம்.
இவனுக்கு பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா கொடுத்ததே நான். இன்னைக்கு என்னையவே கழட்டி விட்டுட்டு இவன் பிஸ்னஸ் பண்ணுறேன்றான். ம் சரி மச்சி, நீயும் சொல்கிற, அதுவும் இல்லாமல் உன் பணம் உன் பிஸ்னஸ்ஸு, நான் போய் இதில் என்னத்தை சொல்கிறது? சரி ஓகே மச்சி, நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கேன். சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு சம்பளமாவது கொடுப்பியா எப்படி?
மச்சி, நீ தாண்டா எல்லாமே நம்மளோட இதுக்கு. உன்னை தாண்டா நான் மேனேஜரா போடணும்னு இருக்கேன். நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க?
ம் மேனேஜர் சரி. ம்
ஒன் மினிட்ரா, என் செல்லா குட்டி தான் எனக்கு போன் அடிக்குதுன்னு நினைக்கிறேன், பேசிக்கிறேன்.
ம் கல்யாணத்துக்கு முன்னாடி பேக்கு மாதிரி இருந்தா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ தெளிவாக பேசுகிறான். நம்மளும் ஒரு கல்யாணத்தை பண்ணி தான் ஆகணும் போலையே. ம்.
எங்க அசோக் இருக்க? எவ்வளோ நேரம் வெளியே போய் இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வரல.
பட்டுக்குட்டிய பிஸ்னஸ் டீலிங் பேசிக்கிட்டு இருக்கேன்டா, அதான்டா லேட் ஆகி போச்சு. மாமனை காணலன்னு தேட ஆரம்பிச்சிட்டியா நீ?
ஆமா அசோக், நீ இல்லாம வீட்ல ரொம்ப சலுப்பா இருக்கு தெரியுமா?
சொல்லிட்டல பட்டுக்குட்டி, இந்த ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கண்ணை துற அங்க வந்து சல்லுன்னு நிப்பேன். ஐயோ சிரிக்கிறாளே, சிரிப்பால என்ன அடிக்கிறாளே.
ஐயோ இந்த கன்றாவியெல்லாம் நம்ம கண்ணில் பார்க்க வேண்டியதாக இருக்கே ஆண்டவா. இதுக்கு நீ எனக்கு கண்ணை கொடுத்ததுக்கு கொடுக்காமே இருந்திருக்கலாமே. சே.
சரிடா பட்டுக்குட்டி, மாமனை நினைச்சு ஆத்தங்கர மரமே அரச மரவிலையே அப்படின்னு பாட்டை மட்டும் பாடிக்கிட்டு அடுத்த நிமிஷம் அங்க வந்து நிப்பேன். சரியா? வைக்கட்டு மாட்டா? என்ன மச்சி, என்ன ஆச்சு?
இல்லை மச்சி, வாய்க்குள்ள ஈ போச்சு அதான்.
அடுத்தவனை நினைச்சு வயித்தெரிச்சல் படாதீங்களா. அடுத்தவனோட பார்த்து வயித்தெரிச்சல் பட்டீங்கன்னா ஈ கொசு பன்னி கழுதை ஏன் பெரிய யானை கூட வாய்க்குள்ள பூந்துட்டு வந்துடும். சரியா? சரிடா மச்சி, என் பட்டுக்குட்டி என்னை தேட ஆரம்பிச்சிட்டா. இதுக்கப்புறமும் நான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதான். என் பட்டுக்குட்டி என்னை நினச்சி ஏங்கி போயிடும். சரியா? வரட்டுமா?
ஆ ஆ ஓகே ஓகே, கிளம்பு கிளம்பு.
சரி மாப்பு, வாரேன்.
ஆ ஓகே ஓகே. ஆப்பா வைக்க போகிறேன்டா உனக்கு பெரிய ஆப்பு.
விடுங்க சம்மந்தி, நாய் வாலை நிமித்த முடியாதுன்ற மாதிரி இவ குணத்தை திருத்த முடியாது போங்க. ஆமாம் சம்மந்தி, எனக்கே சலிச்சு போச்சுன்னா பார்த்துக்கோங்க. இன்னத்துக்கும் அவளை பெத்தவ நான், பத்து மாதம் சுமந்து வளர்த்து எனக்கே அவள் பேசுகிற பேச்சுக்கு அம்பிட்டு கோவம் வருது. இதில் அந்த மனுஷன் என்ன பண்ணுவார்? நான் கூட நினச்சேன் இந்த மாப்பிள்ளை இப்படி த தண்ணி அடிச்சுக்கிட்டு இப்படி பண்ணுறாரே அப்படி பண்ணுறாரேன்னு. ஆனால் இவ பண்ணுறதெல்லாம் தாங்க முடியாதனால தானே இவ பே நம்மளையே சுருக்கு சுருக்குன்னு வாழைப்பழத்தில் ஊசியை குத்துற மாதிரி பேசுகிறா. அப்போ மாப்பிள்ளையே என்ன பேச்சு பேசியிருப்பா. அதனால தான் மாப்பிள்ளை இந்த மாதிரி விபரீத முடிவு நம்மளும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி இவங்க கூட சண்டைக்கெல்லாம் போனதானே செஞ்சோம் அப்படின்னு இவ இப்படி பண்ணா என்ன சம்மந்தி நான் சொல்கிறதுனே தெரியல போங்க.
எடுத்துட்டாரு.
விடுங்க சம்மந்தி, அவளா தேர்ந்தெடுத்துக்கிட்ட வாழ்க்கை, அவங்களா மு முடிச்சுக்கிட்டது எல்லாமே. நம்ம போய் என்னத்தை சொல்ல முடியும்? நான் கூட இத்தனை நாள் வரைக்கும் பாவம் பாவம்னு பார்த்து கேட்கும் போதெல்லாம் கடனை பட்டாவது காசை கொடுத்துக்கிட்டு இருந்தேன். உழைச்சி எனக்கு ஒரு பத்து ரூபா சேர்த்து வைப்போம் அப்படின்னு யோசிப்பேன். அடுத்த நாளே இவ வந்து கண்ணை கசக்கிட்டு நிற்பா. சரி, நம்ம சாகும்போது நமக்கு தூக்கி போடுறதுக்கு கூட யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு அதுக்காக கொஞ்சம் சிறுக சிறுக சேர்க்கலான்னா வந்துடுறா, எனக்கு கஷ்டம் எனக்கு கஷ்டம்னு. ஆனால் கஷ்டத்தை நம்ம நினச்சி நம்ம பண்ணுறோம். ஆனால் அவள் கஷ்டம் முடிஞ்சோடனையும் காலை வாரி விட்டு அவள் பாட்டுக்கு போயிடுறா. இந்த புள்ள தான் பாவம், ரெண்டு பேத்துக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு பெரும் பாடு. பேசாட்டுக்கு ரெண்டு பேத்துக்கிட்டையும் பேசி சுபிக்குட்டியை நம்ம நானும் இல்லை நீங்களோ கூட்டிட்டு வந்து வச்சுக்குவோம். பெத்தவளை அவ விடணும்ல, விடாம எங்க சம்மந்தி போக போறாங்க ரெண்டு பேரும்?
அவங்க புள்ள வளர்க்குற லட்சணம் தான் ஊர் முழுக்க சிரிச்சு சீலை பெண்ணு குத்தி போச்சே. ம் ம் நம்ம ரெண்டு பேரும் பேசி புள்ளைய கூட்டிகிட்டு வருவோம். இவங்க கிட்ட சுபி குட்டியே விட வேணாம். இவன் நிமிஷத்துக்கு நிமிஷம் அடிப்பா வைப்பா, அவரும் குடிச்சு விட்டு அங்கிட்ட இங்கிட்டும் சுற்றுவார். வயசுக்கு வர வேண்டிய புள்ள அப்புறம் என்ன ஆகுறது வாழ்க்கை. ஆமாம் ஆமாம், அதுவும் வேற இருக்கு சம்மந்தி. இப்போ ஒன்பதாவது, இனி அடுத்து பத்தாவது, பத்தாவது இருந்தால் புள்ள படிப்பு போயிடுமில்ல. அதெல்லாம் யோசிச்சு தான் நான் முடிவு சொன்னேன். ஆமாம் சம்மந்தி, அது வேற இருக்கு. பெற்றவங்க வேற சண்டையை போட்டுக்கிட்டு நம்ம பொழப்பு தான் காலம் முழுக்க கூலியை அங்கேயே கஞ்சி குடிக்கணும்னு ஆகிப்போச்சு. இனி வர காலத்துல அதுங்க ஒரு நல்ல வேலை வெட்டிக்கு போகணும், ஒரு இது வேணுமில்ல. இந்த ஏற்ற வீட்டிலலாம் அவ்வளோ பிரச்சனை தான். சாந்தியோட பையன் வீட்டில் ஒரு நாள் தங்க மாட்டான், வேலை வேலைன்னு வேலைக்கு ஓடிடுவான் அந்த ராஜேஷ் பையன்லாம். அந்த மாதிரி இவளும் இருப்பான்னு பார்த்தா எங்கே? அதனால தான் இவளெல்லாம் எதிர்பார்த்து வேலைக்கு ஆகாது. நம்ம பிள்ளைய கூட்டிகிட்டு வரதுக்கு வழியை பார்ப்போம். ஆமாங்க சம்மந்தி, நானும் அவர் வரட்டும், வந்தோடனே பேசி பாப்பாவை கூட்டிகிட்டு வரதுக்கு வழியை பார்க்குறேன். குடுக்கல வைக்கலன்னு முரண்டு கிரண்டு பிடிச்சான்னு வச்சுங்க, பிடிச்சா அள்ளி வெளு ரோட்டி போடுவேன். இத்தனை வருஷத்தில் ஒரு நாள் கை நீட்டினதில்லை, அதனால தான் இம்புட்டு ஆட்டமும். ஒரு நாளைக்கு கோவத்தில் நான் அடிக்க போகிறேன், அப்போ தான் தெரியும். விடுங்க விடுங்க, ஏன் அந்த பேச்சு? இல்லை சம்மந்தி, எனக்கெல்லாம் வெறுத்து போச்சுங்க.
அந்த அம்மாவை பார்த்து பேசினியா?
வந்தியே வா சம்மந்தி, நம்மெல்லாம் இங்கே ஒன்றா இருந்துக்கலாம் அப்படின்றாங்க. வான்னு கூப்பிட்டேன். ஆனால் அவத்தான் இல்லை நான் வரல, நீங்கள்லாம் ஒன்று மண்ணா ஒரே குடும்பமாக இருக்கீங்க, அப்படியே இருங்க, நான் எதுக்கு மூணாவது மனுஷி, எனக்கு தான் இந்த வீடு இருக்குல்ல, அதை பார்த்துக்கிட்டு நான் இருந்துக்கிறேன் அப்படின்றா.
ஏம்மா அதுக்குன்னு வாடகை கட்டிக்கிட்டு இருக்கணும்ல. இந்த வயசான காலத்துல அந்த அம்மா எங்க வேலைக்கு போய் என்ன பண்ணும்? நம்ம வீடு சொந்த வீடு தான், இங்க இருந்துட்டு போட்டோம். நம்ம என்ன வேண்டாம் நான் சொல்ல போறோம்?
அதை தான் நானும் சொன்னேன். ஆனால் சங்கட்டப்படுறா.
இதுல என்ன சங்கட்டம் இருக்கு? நம்ம வீடு தான், மூணாவது மனுஷன் உங்க வீடா?
ஒரு வேளை நான் கூப்பிடவும் அப்படி சொல்கிறாளோ என்னவோ. நாளைக்கு ஏன்னா வாங்கடே, ரெண்டு பேரும் போய் கூப்பிடுவோம்.
சரி அதான் சரி. பாவம் உன்னை நம்பி இங்க வந்திருக்காங்க. வந்தவங்களை நம்ம கைவிட்ட மாதிரி ஆயிரும்ல.
ஆமாங்க, உங்கள் பையனும் மருமகளும் சேர்ந்துக்கிட்டு அன்னைக்கெல்லாம் அடிச்சே துரத்துனாங்க, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டவ அவ. அதனால தான் எனக்கு அவளை விடுறதுக்கு மனசே இல்லை.
ம்
அவளை அதனால தான் நான் விடவே மாட்டேங்கிறேன். அவளை மட்டும் எப்படியாவது கூட்டிகிட்டு வந்துடுவோங்க.
சரி, காலையில விடியட்டும் போய் நான் பேசுறேன். ஐயோ இந்த வண்டி இந்த நேரம்னு பார்த்து மக்கர் பண்ணி தொலையுதே. ஷோ, நம்ம நேரத்துக்கு ஒரு வண்டி ஒரு ஈ காக்கா கூட இந்த நேரத்துல இல்லையே. இப்ப என்ன பண்றது, எப்படி போறது? தள்ளிக்கிட்டே போக முடியாது, ரெண்டு கிலோமீட்டர் தூரம். இந்த அண்ணனுக்கு போன போட்டா இந்த ஆளு வேற சட்டையெல்லாம் கழட்டி போட்டுக்கிட்டு விவசாயம் பண்றேன் விவசாயம் பண்றேன்னு ராத்திரி பகலா அந்த காட்டுக்குள்ளேயே கடையோ கடன்னு கிடப்பது. இந்த ஆளு என்னைக்கு வந்து போனை பார்த்து போனை எடுத்து இந்த மாதிரி பெட்ரோல் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது? ம் எல்லாம் என் நேரம். ஐயோ ம் அங்கிட்டு ஒரு வண்டி வருது, கேட்டு பார்ப்போம். சகோ சகோ நில்லுங்க சகோ. ம் சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ ஒரு ஸ்மால் ஹெல்ப் ப்ரோ. ஹெல்ப்பா? என்ன ப்ரோ? ப்ரோ இங்கே திண்டுக்கல் வரைக்கும் ஒரு வேலையாக வந்தேன். வர வழியில சரி பெட்ரோல் இருக்கே வீட்டுக்கு போயிருன்னு சொல்லிட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தா பெட்ரோல் முடிஞ்சு போச்சு. எங்கள் மா எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்கேன், அவர் ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறாரு. அதான் சரி யாராவது போனால் தான் கேட்போன்னு பார்த்தேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ப்ரோ.
வாட்டர் can இருக்கா? ம் ம் என்ன ப்ரோ இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் இருந்தா நான் ஏன் இங்க நிக்கிறேன்? இங்க இருந்து குடுகுடுன்னு ஓடி போய் வாங்கிட்டு வர மாட்டேனா? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்கிட்ட வாட்டர் பாட்டில் இருக்கு, நான் தரேன்.
இருங்க ப்ரோ, வாங்கிக்கலாம். கொடு. Thanks bro. வேற யாராவது இருந்தா கூட கொடுப்பாங்களே என்னன்னு தெரியல. இதுல என்ன ப்ரோ இருக்கு? இல்லைங்க, நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டேன். ஒருத்தரும் வர மாதிரி தெரியல, போற மாதிரியும் தெரியல. அதான் நம்ம ஊருக்கு வந்திருக்கீங்க, நம்ம செய்யாம வேற யார் செய்ய போறா? என்னங்க ப்ரோ, ரொம்ப ரொம்ப thanks bro. It's okay bro. சரி, நம்ம கிளம்புவோமா?
ம் போகலாம்.
ஓகே ப்ரோ, அப்போ நாங்கள் வரோம். ஆ thanks bro.